தமிழக முதலமைச்சர் MK.STALIN முன்னிலையில் திருப்பூர் மேற்கு மாவட்டம் வெள்ளக்கோவில் நகரம் அதிமுகவைச் சேர்ந்த வெள்ளக்கோவில் நகர்மன்ற உறுப்பினரும் நகர துணைச் செயலாளருமான வைகை மணி மற்றும் நகர்மன்ற உறுப்பினரும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவரும் பதினொன்னாவது வார்டு செயலாளரான சிட்டி பிரபு ஆகியோர் தலைமையில் இருபதுக்கும் மேற்பட்ட வெள்ளக்கோவில் வார்டு அதிமுக நிர்வாகிகள் திமுகவில் இணைந்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் திமுக வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் கழக தலைவரான ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் அண்ணா அறிவாலயத்தில் உள்ள கழக அலுவலகத்தில் திருப்பூர் மேற்கு மாவட்டம் வெள்ளக்கோவில் நகரம் அதிமுகவைச் சேர்ந்து தொடர்ந்து ஐந்தாவது முறையாக வெள்ளக்கோவில் நகர்மன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியாற்றி வருபவரும் நகர துணை செயலாளருமான வைகை மணி மற்றும் நகர்மன்ற உறுப்பினரும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவரும் பதினொன்னாவது வார்டு செயலாளரான சிட்டி பிரபு ஆகியோர் தலைமையில் வெள்ளக்கோவில் நகர அதிமுக நிர்வாகிகளான பதிமூணாவது வார்டு செயலாளர் ஆனூர் மணி, நகர இளம் இளம் பெண்கள் பாசறை இணைச் செயலாளர் சிவகுமார், பதிமூணாவது வார்டு அவைத்தலைவர் தேவராஜ், பனிரெண்டாவது வார்டு பொறுப்பாளர் சரவணன், பதிமூணாவது வார்டு பொறுப்பாளர் சுரேஷ் ஆகிய நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுக நிர்வாகிகள் தற்போது திமுகவில் இணைந்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.